ஏறு தழுவுதல் என்ற வீர விளையாட்டு எந்த திணைக்கு உரியது? முல்லைத்திணை. அபிதான சிந்தாமணியை தொகுத்தவர் யார்? ஆ. சிங்காரவேலு முதலியார். மோசிகீரனாருக்கு கவரி வீசிய அரசர் யார்? தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. கற்பிப்போர் கண் கொடுப்போரே என்ற பாடல் வரிகள் யாருடையது? வாணிதாசன். வானவர் உறையும் மதுரை என்று மதுரையை போற்றி பாடும் நூல் எது? சிலப்பதிகாரம். கோவலன் கொலைக்களப்பட்ட இடத்தின் பெயர் என்ன? கோவலன் பொட்டல். பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன் என்ற புனைப்பெயர்கள் கொண்டவர் யார்? கண்ணதாசன். செம்மொழி வரிசையில் தமிழ் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? எட்டாவது இடம். துன்பத்தையும் நகைச் நகைச்சுவையோடு சொல்லுவதில் வல்லவர் யார்? இராமச்சந்திர கவிராயர். கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கையும் தம் கவிதைகளில் பயன்படுத்தியவர் யார்? கா. சச்சிதானந்தம். தெரியல் இவன் கண்டாய் செங்கழுநீர் மொட்டை என்கின்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நளவெண்பா. ஞான உபதேசம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வீரமாமுனிவர். நாடக பாணியிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுக்கும் நூல் எது? தொல்காப்பியம். மதங்க சூளாமணி என்ற நூலின் ஆசிரியர் யார்? வி. சுவாமி விபுலானந்த அடிகள். தமிழக அரசு சிறப்புமிக்க மலராக அறிவித்தது எந்த மலர்? குறிஞ்சி மலர். இல்லார்க்கு ஒன்று ஈயும் உடைமையும் நில்லாமை யுள்ளும் நெறிபாடு நெறிபாடும் இப்பாடல் இடம் பெற்றுள்ள நூல் எது? திரிகடுகம். தீபங்குடி திரமிள சங்கத்தைச் சார்ந்த காப்பிய ஆசிரியர் யார்? திருத்தக்கதேவர். வையம் தகழியாக வார்கடலே நெய்யாக என்ற புகழ்பெற்ற பாடலை பாடிய ஆழ்வார் யார்? பொய்கையாழ்வார். உலகக் கவிதை வடிவங்களிலேயே எனக்கு மிகவும் பிடித்தது ஹைக்கூ தான் என்று கூறியவர் யார்? கவிக்கோ அப்துல் ரகுமான். உரைநடையின் வகைகள் எத்தனை? நான்கு. மணிப்பிரவாள நடையை தொடங்கியவர் யார்? ஸ்ரீ புராணம் எழுதிய மண்டலபுருடர். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களை தமிழ்நாட்டின் சொத்து என்று கூறியவர் யார்? ராஜாஜி. நடுவு நின்ற நன்னெஞ்சினூர் என வணிகரை பாராட்டும் நூல் எது? பட்டினப்பாலை.